இன்னும் தொண்ணூத்தெட்டு நாள் இருக்குங்க இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. காலையில் எந்திரிச்சோன்னே வந்துட்டு நேற்று நைட்டே பிளான் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எப்படி மார்னிங் எந்திரிச்சு ரெடி ஆன உடனே இன்னைக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னு ஐடியா பண்ணேன். எதுக்கு ஃபோட்டோ ஷூட் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ப்ரொஃபைலும் சரி, இதுக்கு முன்னாடி இன்னொரு டெக் சேனல் ஒன்று வச்சிருக்கேன், அதோட ப்ரொஃபைலும் சரி, ரொம்ப வருஷம் ஆச்சு மாற்றவே இல்லை. நாளைக்கு காலையில் நீ என்ன வேலை பண்ணுறியோ இல்லையோ இந்த வேலையை கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு லைட்டிங்லாம் செட்டப் பண்ணி ரெண்டு மூணு ஆங்கிள்லாம் மாற்றி மாற்றி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எடிட்ல உட்காந்தேன். பழைய கரெக்ஷன் ஒர்க் ஒன்று இருந்தது. ஸோ அதை எடுத்து இன்னைக்கு ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அதே கிளைண்ட் ஃபோன் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் இருக்குது ப்ரோ, சரி ஓகே ப்ரோ அப்படின்னு. அது போக இன்னொரு என்னோட பழைய கிளைண்ட் ஒருத்தன் ஃபோன் பண்ணிட்டு அவர் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ இருக்கு ப்ரோ, ஒரு மூணு வீடியோ எடிட் பண்ணாரு, பண்ணி அனுப்பி விடு அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா லைக் எனக்கு மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம்னா மற்ற கமிட்மெண்ட்லாம் பார்க்க முடியாது. ஸோ அதனால எடிட்டும் பார்க்கணும், நம்ம கண்டென்ட் கிரியேஷனும் பண்ணணும், ரெண்டையும் மிக்ஸ்டாக தான் கொண்டு போகணும்னு பிளான்ல இருக்கேன். என்னோட பழைய சீரீஸ்ல இருக்கிற வீடியோஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல வந்து ஒரு டேட் கேலண்டர் மாதிரி ஒன்று பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்ட வச்சுட்டு இன்டூ பண்ணிட்டே இருப்பேன். அது வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்தது, எவ்வளோ நாள் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு. அதே மாதிரி இந்த தடவையும் பண்ணலாம், கொஞ்சம் ப்ரொஃபஷனலா இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணேன். பட் அது பண்ண முடியல. ஸோ ஆன்லைன்ல வந்து இந்த ஆன்லைன்ல பிரிண்ட் பண்ணி தருவாங்கல்ல, ஏ த்ரீ சைஸ்ல இந்த தடவை பிரிண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆன்லைன் நிறைய இது தேடி பார்த்தேன். அப்படி ஒரு சைட் ஒன்று கிடைச்சிருக்கு, பேமெண்ட்லாம் பண்ணிட்டேன். அவங்க வந்து எப்படியும் ஒரு ஒரு வாரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ஆரம்பம் வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவான ஒரு ஃபீல் தந்ததுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட யூடியூப் சேனல் வந்து ஒரு மாசத்துக்கு இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு ஒன் லேக் வியூஸ் ரீச் பண்ணணும். அதாவது இருபத்தெட்டு நாளைக்கு சேர்த்தே ஒன் லேக் சொல்றேன், ஓகேவா, ஒரு வீடியோக்குள்ள அந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஜனவரி ஒன்று வர்றதுக்குள்ள வந்துரும் நினைச்சேன். அப்போ எயிட்டி நைன் கே சம்திங் இருந்தது. இப்போ ஒரு நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன், அது அந்த ஒரு வீடியோவே டென் கே டுவெல் கே போய் நமக்கு ஃபைனலாக ஹண்ட்ரட் கே வியூஸ் பக்கம் வந்துருச்சு. கொஞ்சம் ஹாப்பி. செகண்ட் திங் இதுதான் இதை விட அல்டிமேட். அதே சேனலுக்கு இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போடுறேன் அதே வீடியோவை. இப்போ ரெகுலரா வியூஸ் போனா வந்துட்டு தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் வியூஸ் தான் போகும். அப்படியே எனக்கு என்ன ஆசை அப்படின்னா ஒரு டென் கே தாண்ட வச்சிடணும் எப்படியாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் வீடியோஸ்க்கு. காலையில எந்திரிச்சு பாக்குறேன், ஒரே மெசேஜ் மேல மெசேஜ். என்னடான்னு பார்த்தா அந்த வீடியோ பயங்கரமான ரீச் போயிருக்கு. மார்னிங் செக் பண்ணும்போது ஒரு eighty five K ninety five K இருந்தது. சரி, எப்படியாவது ஒரு ஹண்ட்ரட் கே வந்துடணும் இன்னைக்கு எப்படியாவது சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதையும் தாண்டி இப்போ நான் கரண்டா ஒரு சிக்ஸ் பிஎம் அந்த மாதிரி செக் பண்ணேன், கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கே பக்கம் போயிருக்கு வியூஸ். ஏன்னா இதே மாதிரி தான் இந்த பேஜுக்கும் நடந்தது. ஒரே ஒரு வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரடோ செவன் ஹண்ட்ரட் கேவோ வியூஸ் போச்சு. ஃபாலோவர்ஸ் ஒரே வீக்ல தேர்ட்டி கே பிளஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னால் கண்டென்ட்டே போட முடியல, அப்படியே டிராப் பண்ணி எல்லாமே சுத்தமா போச்சு. இதுக்கப்புறம் திருப்பி இப்பதான் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பேஜ்லயும் எப்படியாவது ஒரு ஹண்ட்ரட் டேஸ்ல நடக்குதோ இல்லையோ ஹண்ட்ரட் கே, பட் அதுக்கு நான் ட்ரை பண்றேன்ல, நைன்டி நைன் வீடியோ அப்லோட் பண்றதுக்கான ட்ரை இருக்குல்ல, அது வந்து என்னை பெட்டர் ஆகும் அப்படிங்கிற ஃபீல்ல நான் இந்த சீரிஸை மேற்கொண்டு தொடர்றேன். இந்த நாளோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம், பார்க்கலாம்.